வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் rts. இன்றைய கதைக்களத்தில் நாம் பார்க்க போகிற விஷயம், நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம என்னென்ன செயல்கள் செய்கிறோம், நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு பிடிச்சமானவர்கள் நம்மளை விட்டு போயிட்டால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிடிச்ச ஜாப் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், ஒரு வாட்டி ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளோட பிரைன் கெப்பாசிட்டி எவ்வளோவா இருக்குது, அந்த பிரைன் கெப்பாசிட்டியை எப்படி நம்ம மேக் ஸ்ட்ராங்கர் ஆக்குறது, எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை கடந்து போகவும் அதிலிருந்து மீண்டு வரவும், ஒரு விஷயத்தை அடிக்ட் ஆகிட்டிங்கன்னா அந்த ஒரு அடிக்ஷன்லேருந்து வெளியே வரவும் இந்த ஒரு பதிவு உதவும் நான் நம்புகிறேன். வாங்க கதைக்களத்திற்கு போகலாம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட டிரைவர் யாருன்னா நம்மளோட பிரெயினும் ஹார்ட்டு தான். ஹார்ட்டு பிரேக் மாதிரினா பிரெயின் ஹேண்டில் மாதிரி. அந்த ஹேண்டிலை நம்ம கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோன்னா நம்மளோட வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஒழுங்காக போயிட்டே இருக்கும். பட் அந்த பிரெயினை நம்ம சரியாக ஹேண்டில் பண்ணுறதே கிடையாது. ஐன்ஸ்டீன் இருக்கிறதுலே ஐன்ஸ்டீன் தான் ரொம்ப அதிகமாக பிரெயினை யூஸ் பண்ணார் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போனா நம்மளோட பிரெயின் கெப்பாசிட்டி எவ்வளோ வேணால் நம்ம ட்ரைன் பண்ணோம் அப்படின்னா அதை கொடுக்குற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி கொண்டது. பட் நம்மளோட பிரெயினை இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கோம். எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் உடனே பயந்துடுறோம். சோகமான சுச்சுவேஷனில் தவறான முடிவுகள் பல எடுக்கிறோம். பட் அந்த நம்மளோட பிரெயினுக்கு சொல்லி கொடுத்துட்டோன்னு வைங்களேன், எனக்கு வந்து அவங்க ரொம்ப முக்கியம்தான், ஆனால் ரொம்ப விருப்பமானவர்கள் அன்பானவர்கள் தான். பட் அந்த ஒரு நிலையிலேருந்து வெளிவரதுக்கான கெப்பாசிட்டி ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பிரெயினில் இருக்குது. பட் நாம் என்ன பண்ணுறோம், ஐயோ எனக்கு பிடிச்சவங்க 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 அதுலேயே சூழ்ந்து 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 அந்த ஒரு கெப்பாசிட்டியை நாமளே டெலீட் பண்ணிடுறோம், அழிச்சிடுறோம். அந்த ஒரு விஷயத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கான செயலியே நம்ம மறைச்சிடுறோம். நம்ம என்ன, because இந்த உலகத்தில் கிவ் அண்ட் டேக் பாலிசி தான் இந்த யூனிவர்ஸ் நமக்கு கொடுத்துருக்கு. ஒன்றை இழந்தால் தான் ஒன்று பெற முடியும். நம்மளோட பல விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில் யதார்த்தமாக நடக்கலாம், எப்படியாவது நடந்தே தீரும், நடக்க வேண்டிய விஷயங்கள். பட் அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம தொடர்ந்து அதே சூழலில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வெளிவரவே முடியாது. நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக அந்த அடிக்ட் ஆகிற விஷயத்துலேருந்து உங்களை நீக்க வேண்டிய ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கும். உங்களை அறியாமலே நீங்கள் அந்த ஒரு விஷயத்த செய்ய மறந்துருப்பீங்க. ஸோ அதுதான் நம்மளோட லூப் ஹோல். அந்த ஒரு விஷயத்தை நம்ம பிடிச்சிட்டோன்னு வைங்களேன், அதை கண்டினியூஸாக நம்ம ட்ரை பண்ணிகிட்டே வரணும். Because ஏன் காலையில் எழுந்து ஒரு 1 ஹவராவது நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருக்கணும்னு சொல்கிறாங்க தெரியுமா? அப்போ தான் நீ இந்த ஒரு 1 ஹவர் நம்ம வாக் பண்ண தொடங்கிட்டோன்னு வைங்களேன், நம்மளோட பிரெயின் நம்மளோட ஃபோனை பற்றி யோசிக்காது. நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், அந்த 1 ஹவரில் ஃபோன் இல்லாமல் நம்ம பழகிட்டோன்னு வைங்களேன், கண்டினியூஸாக you have நீங்களே கண்டிப்பாக உணர்வீங்க நாமளா இது அப்படின்னு. Because அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரைன் பண்ண தொடங்கணும். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்க பழகணும். நீங்கள் படிக்கிறீங்க, நீங்கள் ஒர்க் போகிறீங்க, நீங்கள் ஏதாச்சும் ஒரு அத்லெட்டாக இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்க போராடிட்டு இருக்கீங்க. எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையோ கஷ்டமான குடும்ப சூழ்நிலையிலையும் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை போராடணும், நான் ஜெயிச்சே தீரணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்ட்ராக்ஷனை வரதாங்க செய்யும். டிஸ்ட்ராக்ஷன் இல்லாத மனுஷன் யார் தான் இந்த உலகத்தில்? ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருப்போம், சடனாக ஒரு டிஸ்ட்ராக்ஷன். படிக்கணும்னு தோன்றப்போ சடனாக ஒரு டிஸ்ட்ராக்ஷன். டிஸ்ட்ராக்ஷன் இல்லாத மனுஷன் இல்லை. பட் அந்த டிஸ்ட்ராக்ஷனை கையாளுறான் பார்த்தீங்களா, அவன் தான் வெற்றியாளராக மாறுறான். அப்போது நம்ம அந்த விஷயத்தை கையாளணும்னா நம்மளோட பிரெயின் செட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நாம் அந்த 1 ஹவர் நம்ம மட்டும் ஃபோனை யூஸ் பண்ணாமல் காலையில் நம்மளோட பிரெயினுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பித்தோம், நான் இன்றைக்கி ஜெயிக்க போகிறேன், கண்டிப்பாக நான் நினைக்கிற எக்ஸாமில் பாஸ் ஆகியே தீருவேன் அப்படின்னு உங்களுக்கான விஷயத்தை, உங்களுக்கான கனவை, உங்களுக்கான எது முக்கியமோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தொடர்ந்து தொடர்ந்து அதுக்கு நம்ம ட்ரைன் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபிக்ஸட் ஆகிடும் நம்மளோட பிரெயின். நாம்ளே போகணும்னு நினச்சாலும் அது உனக்கு வேணாண்டா அப்படின்னு நம்மளோட பிரெயின் சொல்லி கொடுக்கும். ஸோ நம்மளோட பிரெயினை ட்ரைன் பண்ண வேண்டியது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நமக்கு முக்கியமானவங்க, ரொம்ப அன்பானவர்கள் நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, அதுதான் உண்மை. அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தும் நம்மளால் வெளியே வர முடியும். ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். சச்சின் டெண்டுல்கர் பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து மேட்ச் விளையாடிட்டு இருக்கப்போ அவங்களோட அப்பா இறந்துட்டாங்க நியூஸ் வருது. அவர் அந்த மேட்சை முடிக்கிறாரு, ஃப்ளைட் பிடிச்சி போகிறாரு, கஷ்டப்படுறாரு. அவருக்கும் அந்த வருத்தம் இருக்குது. பட் 2 நாளில் இன்னொரு மேட்ச் நடக்குது, கிரவுண்டில் வந்து இறங்குறாரு, சும்மா செஞ்சுரி அடிக்கிறாரு. அவரோட கஷ்டத்தை அவரோட பலமாக எடுத்துக்கிறாரு, அவரோட பெயினை அவரோட பலமாக எடுத்துக்கிறாரு. அவர் ஐயோ எனக்கு பிடிச்சவங்க போயிட்டாங்கன்னு உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவரோட கனவு அவருக்கான இடத்த கொடுக்காது. இந்த ஒரு மைண்ட் செட் இருக்கணும். அவரோட செஞ்சுரியால் அவரோட அப்பாவுக்கு அவர் ரெஸ்ட் இன் பீஸ் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கணும். என்னோடய இலக்கு என்னன்னு எனக்கு தெரியும், என் அப்பாவோட கனவு என்னன்னு எனக்கு தெரியும். பட் நான் உட்காந்து அழுதுருக்கிறத விட நான் வந்து விளையாடணுன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு சாந்தியை கொடுக்கணும். அவர் நம்பினார் பார்த்தீங்களா, அந்த மைண்ட் செட் இருக்கணும். இங்கே இருக்கிற எல்லாருமே நம்ம உட்காந்து அழுவணும், நம்ம கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை. பட் நாமளாவே ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு நாமளாவே அதில் சூழ்ந்துட்டு நான் இப்படி தான் அப்படின்னு நாம் மாற்றிக்கிறோம். ஸோ நம்மளோட பிரெயின் கெப்பாசிட்டி நாம் மாற்றணும். நம்மளோட பிரெயின் கெப்பாசிட்டி நம்ம வேறு லெவலுக்கு கொண்டு போனால் மட்டும்தான் நீங்களும் இந்த உலகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கும் உங்களோட பிரெயின். இதை நீங்கள் நம்பினீங்கன்னா கண்டிப்பாக அதிகாலையில் எழுந்துருங்க, உங்களோட பிரெயினுக்கு நீங்கள் ட்ரைன் பண்ணுங்க. இதை நான் நம்புகிறேன், நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ஒரு பதிவு உங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்குன்னு நான் நம்புகிறேன். நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைகளத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். rts.